மாணவி விவகாரத்தில் புதிய ட்விஸ்ட். உச்சநீதிமன்றத்தில் தாக்கலான கேவியட் மனு வசமாக சிக்கிக்கொண்ட திமுக ஆளுநருக்கு பரந்த அவசர கடிதம். வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இதற்கு முன்பு எத்தனையோ பலாத்கார சம்பவங்கள் நடந்திருந்த போதும் இது தமிழ்நாட்டின் முக்கியமான ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமை செயல் என்பதனால் இதற்கு எதிராக போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. குறிப்பாக இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவின் மோசமான ஆட்சியை மக்களுக்கு தோலுரிக்க வேண்டும் என்கிற அரசியல் லாபத்துக்காகவே அதற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்தாலும் கூட இந்த போராட்டத்தினால் சில நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. காரணம், இதுபோன்ற ஒரு சம்பவம் நடைபெறும் போது அதற்கு எதிர்ப்புகள் அதிகரித்தால்தான் மீண்டும் இது போன்ற சம்பவங்களை நடைபெறவிடக்கூடாது என்று ஆளும் கட்சியும் காவல்துறையும் அலர்ட்டாக இருப்பார்கள். அதனால் இதை எதிர்க்கட்சிகள் அரசியல் லாபத்துக்காகவே செய்தாலும் அதற்குள் மக்கள் நலன் என்கிற விஷயம் அடங்கியுள்ளது. அதோடு எந்த ஒரு கட்சி நாட்டை ஆண்டாலும் அந்த கட்சியின் பெரும் புள்ளிகள் ஆட்சி அதிகாரத்தை தங்கள் கையில் வைத்துக்கொண்டு சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவது சர்வசாதாரணமாகிவிட்டது. அவர்களின் பின்னணியில் கட்சியின் முக்கிய தலைவர்கள், அமைச்சர்கள் இருப்பதால் இதுபோன்ற குற்றச் செயல்கள் நடப்பது தவிர்க்க முடியாததாகிவிட்டது. ஆனால் இப்படி எதிர்ப்புகள் அதிகரிக்கும் போதுதான் இதை செய்தால் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள், நம்முடைய முகமுடியை கிழித்து விடுவார்கள் என்கிற அச்சம் ஆளுங்கட்சிகளுக்கு ஏற்படும். அதனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் செய்து வரும் போராட்டத்தை வரவேற்க வேண்டும். இந்த மாணவி விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் மாணவி அளித்த புகாரின் எஃப்ஐஆர் கசிந்து எப்படி என்று காவல்துறையை நோக்கி கேள்வி எழுப்பியதோடு காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டதை சமூக ஆர்வலர்கள் பாராட்டி வருகிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இந்த மாணவி சம்பவத்தை விசாரிக்க ஒரு சிறப்பு விசாரணை குழுவையும் அமைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். அதனால் சட்ட ரீதியாக திமுக அரசுக்கு பல சிக்கல்கள் உருவாகியுள்ளன. இந்த நேரத்தில் யார் அந்த சார் என்கிற வாசகத்தை முன்னிறுத்தி மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு எதிரான நடவடிக்கையில் இறங்கியிருக்கும் அதிமுக தற்போது இந்த மாணவி வழக்கு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளது. இதற்கு என்ன காரணம் என்றால், சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மாணவி வழக்கை எஸ்ஐடி விசாரிக்க உத்தரவிட்டது. ஆனால் திமுக அரசோ அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசின் மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் எங்கள் தரப்பு வாதத்தையும் ஏற்க வேண்டும் என்று அதிமுக தரப்பு இந்த கேவியட் மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இதன் காரணமாக இந்த விசாரணைக்கு தடை போட்டுவிட வேண்டும், இந்த வழக்கை தனது கைவசம் இருக்கும் காவல்துறையை வைத்தே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு mk.stalin அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஏனென்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணைப்படி மாணவி வழக்கை எஸ்ஐடி குழு விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒருவேளை தடை போட்டால் அதற்கு அதிமுக சார்பில் விளக்கம் கொடுப்பார்கள். விளக்கம் கொடுத்து மாணவி பலாத்கார விவகாரத்தில் விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும், இதன் பின்னணியில் இருக்கும் ரகசியத்தை அம்பலப்படுத்த வேண்டும் என்று தங்கள் சார்பில் கோரிக்கை வைப்பார்கள். அதனால் இப்படி உச்சநீதிமன்றத்திற்கு தாங்கள் செல்வதற்கு முன்பே அதிமுக தரப்பு கேவியட் மனு தாக்கல் செய்துவிட்டால் திமுகவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதனால் காவல்துறையை வைத்து ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று திட்டமிட்ட திமுக அரசுக்கு புதிய சிக்கல்கள் உருவாகியுள்ளது. அது மட்டுமின்றி மாணவியின் எஃப்ஐஆர் இணையத்தில் கசிந்தபோது அதற்கு எதிராக கடுமையாக கொந்தளித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, காவல்துறையின் இந்த எஃப்ஐஆர் நீதிமன்றத்தில் நிற்காது, நீதிமன்றம் உங்களை கேள்வி கேட்கும் என்று சொன்னது போலவே தற்போது தமிழக காவல்துறையும் நீதிமன்றத்தில் சிக்கிக் கொண்டுள்ளது. அதோடு பாஜக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகளும் அடுத்தடுத்து இந்த விஷயத்தில் போராட்டத்தை அதிகப்படுத்தி வருவதால் இதன் பின்னணியில் உள்ள மர்மத்தை வெளியில் கொண்டு வரும் வரை இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராது என்பது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றமும் தங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கும் இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு செல்ல நினைத்த நேரத்தில் அதிமுகவினர் செக் வைத்து விட்டார்களே என்று திமுக தரப்பு தடுமாறி போய் நிற்கிறது. அடுத்த செய்தி, உடனே துணைவேந்தரை நியமியுங்கள், ஆளுநர் ரவிக்கு பறந்த அவசர கடிதம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நாளுக்கு நாள் பரபரப்படைந்து வருகிறது. மாணவி பலாத்கார சம்பவத்துக்கு பிறகு தமிழக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என யாரும் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை. இத்தனைக்கும் அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளில் mk.stalin உதயநிதியும் கலந்து கொண்டு வந்தாலும் இந்த மாணவி விவகாரத்தில் எந்த கவலையும் கொள்ளாமல் எங்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போன்று இருந்து வருகிறார்கள். ஆனால் ஆளுநர் ரவி இந்த சம்பவம் நடந்ததும் உடனடியாக அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு சென்று அங்குள்ள பேராசிரியர், மாணவ மாணவிகளை சந்தித்து ஆய்வு செய்தார். அதோடு பல்கலைக்கழகத்திற்குள் சம்பந்தமில்லாத வெளிநபர்கள் வருகிறார்களா, செக்யூரிட்டி எப்படி உள்ளது என்றெல்லாம் கேட்டறிந்தார். அதையடுத்து உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகளை அழைத்து செக்யூரிட்டியை பலப்படுத்துமாறும் உத்தரவு போட்டார். அதோடு செயல்படாத சிசிடிவி கேமராக்களை சரி செய்யுமாறு ஆணை பிறப்பித்தார். இப்படி ஆளுநர் ரவி இதில் காட்டும் ஆர்வத்தை கூட தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் காட்டவில்லை என்பதுதான் அதிர்ச்சியாக உள்ளது. இதுபோன்று அவர்கள் அலட்சியமாக இருப்பதினால்தான் அவர்கள் மீதான சந்தேகமானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதோடு கடந்த காலங்களில் தங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகி யாரேனும் தவறு செய்தால் உடனே கட்சியை விட்டு நீக்குவார்கள். ஆனால் இந்த ஞானசேகரன் விவகாரத்தில் அதுபோன்று எந்த நடவடிக்கையும் திமுக எடுக்கவில்லை. அப்படியென்றால் இதன் பின்னணியில் ஏதோ மர்ம முடிச்சுகள் உள்ளன. ஞானசேகரனை கட்சியிலிருந்து நீக்கினால் வேறு புதிய பிரச்சனைகள் வெடிக்கும் என்கிற அச்சத்தில் திமுக தரப்பு அமைதி காத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நேரத்தில் ஆளுநர் ரவிக்கு பேராசிரியர்கள் சங்கம் சார்பில் ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். அதில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லாமல் இருப்பது பெரும் பிரச்சனையாக உள்ளது. அப்படி ஒரு நபர் இருந்திருந்தால் பல்கலைக்கழகத்தில் பலதரப்பட்ட கட்டுப்பாடுகள் இருந்திருக்கும். முக்கியமாக வெளிநபர்கள் பல்கலைக்கழகத்துக்குள் வந்து செல்வதற்கு அவர் தடை போட்டிருப்பார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தை சுற்றியுள்ள பெரும்பாலான விஐபிகள் தினமும் காலையில் நடைபயணம் செல்வதற்கு பல்கலைக்கழகத்திற்குள் அனுமதி இல்லாமல் வந்து செல்கிறார்கள். அப்படி வரும் நபர்களை யாரும் கண்காணிப்பதில்லை. அதன் காரணமாகவே பல்கலைக்கழகத்திற்குள் வெளியிலிருந்து யார் யார் வருகிறார்கள் என்பது கண்காணிக்கப்படாமல் இருந்து வருகிறது. அதனால் உடனடியாக அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு ஒரு துணை வேந்தரை நியமிக்க வேண்டும். அப்படி நியமித்த பல்கலைக்கழகத்தின் அனைத்து நுழைவாயில்களிலும் செக்யூரிட்டியை பலப்படுத்த வேண்டும். பல்கலைக்கழகம் முழுக்க சிசிடிவி கேமராக்களை செயல்படுத்த வேண்டும். 24 மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டும் என்று அந்த கடிதத்தில் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் சங்கம் தெரிவித்திருக்கிறது. அதன் காரணமாகவே கூடிய சீக்கிரமே அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு ஒரு தற்காலிக துணைவேந்தர் நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. தற்போது ஓய்வில் இருக்கும் சில மூத்த பேராசிரியர்களை அழைத்து ஆளுநர் ரவி ஆலோசனை செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இனிவரும் காலங்களில் அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் வெளிநபர்கள் அத்தனை எளிதில் நுழைய முடியாது என்பது தெரிய வந்திருக்கிறது.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டு அது குறித்து விசாரிக்க ஒரு குழுவை நியமிச்சிருக்காங்க. ஆனா திமுகவும் அதை தடுக்கிறாங்க. நாங்களே எங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை வச்சு ரொம்ப நியாயமா விசாரிப்போம்னு உயர்நீதிமன்றத்தோட இந்த விசாரணையை முடக்க உச்ச நீதிமன்றத்துல தடை கோரி மனு தாக்கல் செய்ய தயாராகிட்டாங்க. இதன் பின்னணி ரகசியம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி ஆளுநருக்கு உடனடியா துணைவேந்தரை நியமிக்குமாறு பேராசிரியர்கள் சங்கம் எழுதியுள்ள கடிதம் குறித்த உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.